சண்முக பாண்டியன்கிட்டையும் விஜய் பிரபாகர்கிட்டையும் நம்ம Vishal வந்து சொல்கிறாரு என்னென்னா, உங்களுக்கு எப்பாவது படத்தில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுன்னா என்னை யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இவர் வந்து பெரிய நடிகர், அவங்க வந்து வேஸ்ட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து இப்போ அவங்கள வந்து கைக்குள்ளே போட்டுக்கணும்னு பார்க்குறாரு போல இருக்குது. ஒருவேளை நல்ல மனசோட கூட சொல்லியிருக்கலாம் அவர். ஆனால் அதை வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில் சொல்லி இப்படி அசிங்கப்பட்டிருக்க வேணாம். நிறைய பேர் வந்து இவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்டா மார்க் ஆண்டனியை வந்து ஹிட் பண்ணி விட்டீங்க, மார்க் ஆண்டனி ஹிட் ஆனதுலேருந்து இந்த ஆள் வேறு மாதிரி பேசினுக்கிறான், இவர் அதுக்கு முன்னாடி இப்படி தான், அதுக்கு முன்னாடி இவர் வேறு மாதிரி தான் பேசுவார். அப்பாஸ் பழைய ஆக்டர், Vishalலாம் வந்து ஃபீல்டுக்கு வரும்போது அப்பாஸ் வந்து பெரிய ஸ்டார், அப்பாஸை வந்து ஓரம் கட்டினதே வந்து Vishal தான் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கம் இருக்குது நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில்.
கேப்டன் அண்ணன் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய நடிகர்களுக்கு வந்து மேலே வர்றதுக்கு ஒரு தூணாக இருந்திருக்காரு. எது பற்றியும் யோசிக்கல, காசு வாங்கலை, காசு கொடுத்தாலும் வாங்கியிருக்க மாட்டார். ஆனால் அன்னைக்கு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த நடிகர்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து பரவாயில்ல அந்த பசங்க வளரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நான் உங்கள் வீட்டு பிள்ளையா நான் சொல்கிறேன், உன்னோட படத்தில் எப்பயாவது நானும் நீயும் சேர்ந்து நடிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தால் நான் வரேன். நான் உனக்காக ஒரு படத்தில் நான் உனக்காக அதே மாதிரி கேப்டன் அண்ணன் எப்படி வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக அமைச்சு கொடுத்தாரோ, என்னை நீ பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு ஆசையாக இருந்தால் நான் இருக்கேன் உனக்காக. உங்கள் வீட்டு பிள்ளையா நான் சொல்கிறேன். அது நான் பரிகாரமாக நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னமோ தெரில, இவர் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு விஷயம் தோணும், அது உங்களுக்கும் இருக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இருக்கும். தைரியம், எதை பற்றியும் யோசிக்க மாட்டார். தைரியமாக இங்கிட்ட இருக்கிறது தான் பேசுறது, எண்ணம் போல் வாழ்க்கை. இங்கிட்ட இருக்கிறது வந்து அப்படியே வந்துடும், ஃபில்டரே இல்லை. நான் கண்டிப்பாக இது வந்து வெறும் வார்த்தையால் நான் சொல்லலை, நீ எப்போ நீ சொல்கிறியோ அது ஒரு நல்ல திரைப்படமாக நான் வந்து உன்னோட கூட இருந்து ஒரு தூணாக இருந்து நீ இதே மாதிரி அப்பா மாதிரி ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு வரணுன்றது என்னோட ஆசை.
விஜயகாந்த் சார் அந்த காலத்தில் ஹெல்ப் பண்ணது எப்படின்னா, இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணி நான் ஹெல்ப் பண்ண போகிறேன், நான் ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இல்லை ஹெல்ப் பண்ணது. இங்கே தான் வந்து Vishalுடைய செல்ஃபிஷ்னஸ் வெளியே வருது. அது வந்து மக்களுக்கு பார்க்கும்போது புரியும். அதுவும் இந்த காலத்தில் வந்து இவ்வளோ சோஷியல் மீடியா இதெல்லாம் இருக்கும்போது மக்கள் வந்து இதை ரோஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ நீ என்ன விஜயகாந்த் ஸ்தானத்தில் இருக்கிறியா, நீ இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் விஜயகாந்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு பொசிஷன் இருந்தது, நீ இப்போ அவர் பொசிஷனில் இருக்கிற மாதிரி நீ வந்து பில்டப் கொடுத்துன்னு இருக்கிற அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க.
சொன்ன விஷயத்த சத்தியமாக சொல்கிறேன், வெறும் இந்த மைக்கு இந்த கூட்டம் பேசணும் உணர்ச்சி அப்படியெல்லாம் கிடையாது. அவருக்கு நான் பண்ண வேண்டிய விஷயம் வந்து எனக்கு மனசார நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் உனக்கு சொல்கிறேன். நீ எப்போ சொல்கிறியோ ஒரு நல்ல ஒரு அமைப்பாக ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக இந்த திரை உலகத்துக்கு காட்டுவோம். அதுதான் வந்து இந்த மனிதருக்கு நான் வந்து கொடுக்கக்கூடிய என்ன எனக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அர்ப்பணிக்கிற ஒரு விஷயம்.